வணக்கம். தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரமைப்பு தென்சென்னை வடக்கு மாவட்டம் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் சென்னை வள்ளுவர் கோட்டத்தில் நடைபெற்றது. இதில் வணிகர் சங்க மாநில தலைவர் அண்ணன் AM Vikramaraja தலைமையில் நடைபெற்ற கண்டன ஆர்ப்பாட்டத்தில் வடபழனி நெற்குன்றம் பாதை மற்றும் 100 அடி சாலை சுற்றுவட்டார வியாபாரிகளின் சங்கத்தின் சார்பில் தலைவர் NS Balasubramanian அவர்கள் தலைமையில் ஏராளமான நிர்வாகிகளும் பொறுப்பாளர்களும் கலந்து கொண்டனர். மேலும் இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் கடைகளின் மீதான வாடகைக்கு 18% GST வரி விதிப்பை திரும்ப பெற கோரியும், மாநில அரசு ஆண்டுதோறும் 6% கூடுதல் சொத்து வரி விதிப்பை திரும்ப பெற கோரியும், வணிக கட்டண உயர்வு மற்றும் தொழில் வரி உயர்வை ரத்து செய்ய கோரியும், குப்பை வரி மாநிலம் முழுவதும் ஒரே சீராக அறிவித்துவிடக் கோரியும் வணிகர்களும் பொதுமக்களும் பயன்படுத்தக்கூடிய மின் அளவை மாதந்தோறும் கணக்கெடுத்திட கோரியும், வணிகர்களின் வாழ்வாதாரத்தை சுரண்டும் ஆன்லைன் வர்த்தகத்தை தடை செய்ய கோரியும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. கழுகு இணையதள தொலைக்காட்சி செய்திகளுக்காக உங்கள் நண்பன் TM Isakkimuthu.
அனைத்து சங்கங்களினுடைய கூட்டமைப்பினுடைய தலைவருமான எனது பாசத்துக்குரிய அருமை தலைவர், நானாக இருந்தாலும் எதிர்த்து கேள்வி கேட்பேன். இதேபோல் ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டு என்னுடைய தலைமையில் ஒன்று சேர்ப்போம் ஒரு துணிச்சலாக ஒரு நேரத்தில் ஒரு மாவட்ட தலைவராக இருக்கும்போது
கிடையாது. இணக்க வரி செலுத்துபவர்களுக்கு இது நஷ்டம் ஒன்று. இதே போல் பல வரிகளை கொண்டு வந்து உள்ளீட்டு வரிகளாக கொடுத்துவிட்டு அடுத்த வருடம் நிச்சயமாக இதை செய்ய மாட்டார்கள். இந்த வரிகளை உள்ளீட்டு வரியாக எடுத்துக்கொள்ள மாட்டார்கள். நிச்சயமாக இது முழுக்க முழுக்க நமக்கு ஒரு பளுவாகத்தான் நமக்கு இருக்கும் என்பது சந்தேகமே இல்லாத ஒரு விஷயம். அதே போல் இங்கு பேசிய அனைவருமே மாநில அரசுகள் மத்திய அரசுகளுடைய செயல் இந்த விஷயத்தில் அவருடைய நடவடிக்கைகளை பற்றி சொன்னார்கள். ஆனால் ஒன்றை மறந்து போராட்டம் பண்ணாதான் இந்த மொழி வெற்றி அடையுங்கிறதா உண்மை. ஏன்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு நீங்க அதை போட்டிருக்க நம்ம அரசு மாநகராட்சியினுடைய வரிகளை வந்து உயர்த்தியிருக்காங்க. யார் உயர்த்தியிருக்காங்க? இதுக்கு யார் காரணம்? அதிகாரிகள் தானே காரணம். இந்த அதிகாரிகள் தான் இதை செஞ்சிருக்காங்க. சரி, வரிகள் உயர்த்தி வரும்போது உங்களுக்கு நோட்டீஸ் கொண்டு வருவாங்க. அங்க என்ன நடக்குது? உங்களுக்கு போட வேண்டிய
11 மணி வரையிலும் மழை இல்லை. இப்பதான் பிடிச்சிருக்கு. கண்டிப்பா பணம் வராது. தலைவர் பேசிட்டாரு. 12 மணி மேலே வரும். கண்டிப்பா நீங்க வந்து கொடி வந்து நிறைய இருக்கு, கையில பிடிச்சிட்டு மத்திய மாநில பேரமைப்பில் மாபெரும் ஒரு கண்டன ஆர்ப்பாட்டம் என்பது பெயரளவில் இல்லாமல் உயிரோட்டமாக தமிழகம் முழுவதும் 56 இடங்களில் இப்பொழுது அடைமழை பெய்தாலும் விடாது போராட்டம் நடந்து கொண்டிருக்கிறது என்ற நல்ல செய்தியை உங்களோடு நான் பகிர்ந்து கொண்டு சென்னையில் நடைபெறுகின்ற இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு தலைமை ஏற்று நடத்துகின்ற தமிழ்நாடு வணிக சங்க பேரமைப்புடைய கிழக்கு மாவட்டத்தினுடைய தலைவர் ND மோகன் அவர்களே, வரவேற்புரை நல்கி கொண்டிருக்கின்ற மத்திய சென்னை மாவட்டத்தினுடைய தலைவர் அண்ணன் சாமுவேல் அவர்களே, நண்பர்கள், தமிழ்நாடு வணிக சங்க பேரமைப்புக்கும் தமிழகத்தில் உள்ள வணிகர்களுக்கும் என்றும் துணை நிற்கின்ற உங்கள் ஊடக நண்பர்களை அந்த வேளையிலே நண்போடு நான் நன்றியை தெரிவித்துக் கொண்டு இதற்கு ஒத்துழைப்பு நல்கி வருகின்ற காவல்துறை நண்பர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த ஆர்ப்பாட்டம் என்பது ஏதோ விக்ரமராஜா தனிப்பட்ட முறையிலே அல்ல. இந்த ஆர்ப்பாட்டம் தமிழகம் மட்டுமல்ல, இந்தியா முழுவதும் 21 கோடிக்கு மேலே இருக்கின்ற வணிகர்களுக்கு பாதுகாப்பை தர வேண்டும் என்ற ஆர்ப்பாட்டம் தான் இந்த ஆர்ப்பாட்டம் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இன்று சென்னையில் இருக்கின்ற ஆர்ப்பாட்டம் என்பது தமிழகம் தழுவிய அளவில் 56 இடத்தில பேரமைப்புடைய நிர்வாகிகள் மழை கொட்டு மழையிலும் இங்கு ஆர்ப்பாட்டம் நடத்தி கொண்டே இருக்கிறார்கள். நான் அவர்களோடு தொலைபேசியில் பேசிய பிறகு நாம் இருக்கின்ற எண்ணங்கள் என்பது வெகு விரைவாக அந்த சட்டம் திரும்ப பெறக்கூடிய வாய்ப்பை இந்த ஆர்ப்பாட்டம் முன்னெடுத்திருக்கிறது என்பதை லட்சியமாக என்னால் சொல்ல முடியும். இந்த சட்டத்திற்கு இப்போ ஏன் போராட்டம் என்று கூட ஒரு சிலர்கள் எண்ணுவது உண்டு. ஆனால் கடந்த 10வது மாதம் ஒரு ஜீவோ தரப்படுகிறது. அதாவது இணக்க வரி கட்டுகின்றவர்கள் 1.5 கோடி ரூபாய்க்கு வியாபாரம் செய்கின்றவர்கள் 1% GST கட்டுகிறோம். 1% GST கட்டுகின்றவர்கள் இன்புட் எடுக்க முடியாது. ஏற்கனவே 18% கட்டியவர்கள் இன்புட் எடுத்துக் கொள்ளலாம். இந்த 1% GST கட்டக்கூடிய வியாபாரிகள் தமிழகத்திலே 40 விழுக்காடு வியாபாரிகள் இருக்கிறார்கள். சாமானிய வியாபாரிகள் அவர்கள் 18% வரி என்று சொன்னால் தன்னுடைய தொழிலை இழந்து வெளியேறக்கூடிய அவலம் ஏற்பட்டு விடும் என்பதற்காகத்தான் அந்த சட்டத்தை திரும்ப பெற வேண்டும் என்று வலியுறுத்தியிருக்கிறோம். அதே போன்று தன்னுடைய தகப்பனார் இடத்துல மகன் கடை வைத்திருந்தால் பிறந்தால் 28% வரி, பெண் குழந்தை பிறந்தால் 18% வரி போடுகிறேன் என்று ஒரு நண்பர் சொல்லிக் கொண்டிருக்கிறார். எதற்கெடுத்தாலும் வரி என்பதை தமிழ்நாடு வணிக சங்க பேரமைப்பு ஏற்றுக்கொள்ளாது. GST இருக்கின்ற குளறுபடிகள், சட்ட விதிகள் 1000 முறை திருத்தம் செய்திருக்கிறது அரசு. ஆனால் 1000 முறைக்கு முன்பாகவே வழக்கு பதிவு செய்யப்பட்ட வியாபாரிகளுடைய வழக்கு நிலுவையில் இருக்கிறது. இந்த சட்டம் திருத்தம் கொண்டு வந்தால் நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? அதில் இருக்கின்ற வழக்குகளை திரும்ப பெற வேண்டும். அப்போது வியாபாரிகள் போட்ட அபராத தொகையை நீங்கள் திரும்ப பெற வேண்டும். அந்த நிலை மட்டும் இல்லாது சட்ட விதிகளை மட்டும் திருத்திக் கொண்டே இருப்பது. IAS படித்த அதிகாரிகள் இருக்கின்ற பொழுது ஒரு சாமானிய பாமரன் வியாபாரி அந்த சட்டத்தை எப்படி தெரிந்து கொள்ள முடியும்? ஆகவேதான் தமிழ்நாடு வணிக சங்க பேரமைப்பு சட்டத்தை எளிமையாக்குங்கள் என்று சொல்லுகிறோம். இந்த ஒரு ஆடிட்டர் இல்லாமல் நாம் தொழிலே செய்ய முடியாது. ஒரு கணக்காளர் என்பது நாம் தொழிலை வாங்குகிறோம், பொருளை வாங்குகிறோம், விற்பனை செய்கின்றோம். ஆனால் அத்தனை கணக்கும் ஆடிட்டர் கையில் இருக்கிறது. நாம் கொடுக்க வேண்டியதில்லை, அவரே டவுன்லோட் பண்ணி எடுத்துக் கொள்ளலாம். அந்த நிலை ஏற்பட்டிருக்கிறது. அந்த நிலை ஏற்படும் ஆனால் நாளை நம்முடைய வணிகத்தை அவர் எப்படி கையாள வேண்டும் என்று ஒரு ஆடிட்டர் கணக்காளர் உழைத்தால் அப்படி கையாள முடியும். ஆகவே நம்முடைய தனம் அடிமைத்தனமாக நாம் மாறிக்கொண்டே இருக்கிறது. தொடங்கி இருக்கிறோம். அதே போன்று இப்பொழுது பாருங்க, சென்னையில மாநகராட்சி அதிகாரிகள் கையில ஒரு மிஷின் வச்சுக்கிறாங்க. ஒரு மீட்டர் ஒரு மாதிரி மிஷின் கடை கடையாக வர வேண்டியது. 1000 ரூபாய் அபராதம், 10,000 ரூபாய் அபராதம், ஒண்ணுமே இல்ல, குற்றமே இல்ல, வந்துட்டு 500 ரூபாய் கொடு. என்ன நியாயம்? காலையில் எழுந்தவுடன் அவர் கடையை திறப்பதா, வாங்கிய கடனுக்கு வட்டி அடைப்பதா, இல்லை வாங்கிய பணத்தை தண்டல் கட்டுவா என்று எங்களால் யோசிப்பதற்கு முன்பாக நீங்கள் மாநகராட்சி அதிகாரிகள் தனியாருக்கு விடப்பட்டு கட்டணம் வசூலிப்பதை தமிழ்நாடு வணிக சங்க பேரமைப்பு வன்மையாக கண்டனத்தை பதிவு செய்து கொள்கிறது. இது போன்ற வரி விதிப்புகளை உடனடியாக திரும்ப பெற வேண்டும். டெல்லியிலே கூட்டம் இருக்கிறது, கேரளாவிலே கூட்டம் இருக்கிறது. தென் மண்டல நிர்வாகிகள் கூட்டம் தமிழ்நாடு, கேரளா, பாண்டிச்சேரி, தெலுங்கானா, ஆந்திரா, கர்நாடகா மாநிலத்தினுடைய நிர்வாகிகள் அங்கே பங்கேற்று கூட்டம் கூட்ட இருக்கிறோம். GST வரி விதிப்பு என்பது தமிழகம் மட்டும் போராடினால் ஜெயிக்காது, நாடு போராட்டமாக்கப்பட வேண்டும், ஒவ்வொரு மாநிலமும் இணைக்கப்பட வேண்டும் என்பதற்காக அந்த கூட்டத்தை நாம் நடத்திருக்கிறோம். ஆகவே நண்பர்களே, இந்த GST வரி விதிப்பு கட்டாயமாக திரும்ப பெறும் வரை நம்முடைய போராட்டம் ஓயாது. போராட்டம் எந்த ரூபத்துக்கு சென்றாலும் நீங்கள் அத்தனை பேரும் ஆதரவு தர வேண்டும். உங்களுடைய ஆதரவு, உங்களுடைய ஒத்துழைப்பு தான் இந்த போராட்டம். இந்த 11ஆம் தேதி எடுக்கப்பட்ட போராட்டம் தொடர்ந்து டெல்லி, தொடர்ந்து மாநாடு வரை சென்று கொண்டே இருக்கிறோம். இந்த மே 5 மாநில மாநாடு, 25ஆம் மாநில மாநாடு GST சாலையிலே 50 ஏக்கர் இடப்பரப்பளவிலே மாநாடு நடத்தக்கூடிய நிலையை பேரமைப்பு உருவாக்கி கொண்டிருக்கிறார். அந்த மாநாட்டு பந்தல், மாநாட்டு திடல் என்பது லட்சக்கணக்கான வழிகளில் குவிந்து கொண்டிருக்கிறார்கள். நீங்களாம் பார்த்திருப்பீங்க, பல்வேறு அரசியல் கட்சிகள் இருக்க வேண்டும் என்பதற்காக அந்த மாநாடு. ஆனால் பேரமைப்பு நடத்துகின்ற மாநாடு நம்முடைய வாழ்வுரிமையை காக்கக்கூடிய மாநாடு, நம்முடைய வாழ்வாதாரத்தை காக்கக்கூடிய மாநாடாக அந்த மாநாடு அமைந்திருக்கிறது. நாங்கள் ஆட்சியை பங்கு கேட்கவில்லை, நாங்கள் ஆட்சிக்கே வரவில்லை, நாங்கள் ஓட்டு போடுகின்றவர்கள், ஓட்டு கேட்பவர்கள் அல்ல. ஆனால் வணிகருடைய உரிமை கேட்பவர்கள், வணிகருடைய உரிமை பறிக்கப்பட்டால் எதிர்த்து போராடக்கூடியவர்கள், எந்த தியாகத்தை செய்து வணிகருடைய உரிமையை எந்த அரசும் பறிக்க கூடாது என்ற கோஷம் அந்த மாநாட்டிலே இருக்கிறது. ஆகவேதான் இன்றைய ஆர்ப்பாட்டம்.
உரிமை முழக்க ஆர்ப்பாட்டம், உரிமை முழக்க ஆர்ப்பாட்டம். இது கண்ணீர், வணிகர்களின் கண்ணீர் போராட்டம். திசைகள் அதிரும் ஆர்ப்பாட்டம். ஆண்டுக்கு ஆண்டு புதிய வரி. ABCD படிச்சாச்சு, ABCD படிச்சாச்சு, அதிகம் GST வந்தாச்சு.
தமிழ்நாடு வணிக சங்க பேரமைப்பின் சார்பாக வாடகை கட்டிடத்திற்கு 18 வரை GST சதவீதத்தை உடனடியாக திரும்ப பெற வேண்டும் என்ற வலியுறுத்தியும், மாநில அரசு கட்டிட வரிக்கு 6% திரும்ப பெற வேண்டும் என்று வலியுறுத்தியும், இந்த வியாபாரிகளுக்கு போடுகின்ற குப்பை வரி, மாநகராட்சியினுடைய லைசன்ஸ் உரிமை கட்டண உயர்வு இதையெல்லாம் திரும்ப பெற்று முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் ஒரு மணி வரிக்காக ஒழுங்கு கொண்டு போட்டு அதிலே முடிவெடுக்கப்பட்டது போன்று இந்த அரசினுடைய முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி அண்ணன் மு.க. ஸ்டாலின் அவர்கள் அந்த முடிவெடுக்கப்பட்டு வியாபாரிகளுடைய மனநிலையை போக்கி புரிந்து கொண்டு அனைத்து வரியையும் குறைக்கப்பட வேண்டும். மாநகராட்சி அதிகாரிகள் கடைகடையாக சென்று வரி வசூலிப்பதை உடனே நிறுத்தப்பட வேண்டும். இந்த போராட்டம் என்பது தொடக்கம். இந்த ஆர்ப்பாட்டம் தமிழகம் தழுவிய அளவில் 56 இடங்களிலே கொட்டும் மழையும் பொருட்படுத்தாது பேரமைப்பு நிர்வாகிகள் ஆர்ப்பாட்டம் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இந்த GST வரி விதிப்பு என்பது இணக்க வரி கட்டுகின்றவர்கள் 1.5 கோடி ரூபாய் கட்டிக்கொண்ட வியாபாரிகள் இன்புட் எடுக்க முடியாது. இது இணக்க வரி போட்ட சட்டத்தை உடனடியாக திரும்ப பெற வேண்டும். அந்த நிலை மாறவில்லை என்று சொன்னார். வருகின்ற 27ஆம் தேதி எங்களுடைய கூட்டம் தென்மண்டலத்தினுடைய ஒருங்கிணைப்பு கூட்டம் கேரளா, தமிழ்நாடு, கர்நாடகா, தெலுங்கானா, ஆந்திரா, பாண்டிச்சேரி நிர்வாகிகள் கூட்டப்பட்டு வருகின்ற மார்ச் மாதத்திலே டெல்லியை நோக்கி மாபெரும் பேரணி ஆர்ப்பாட்டம் டெல்லி தலைநகரிலே நடத்துவோம் என்பதை எச்சரிக்கை உணர்வோடு பதிவு செய்து கொண்டிருக்கிறேன். அதன் பிறகும் இந்த அரசு, மத்திய அரசு அது கட்டாயமாக திரும்ப பெறவில்லை என்று சொன்னார். நாடு தழுவிய கடையடைப்பு போராட்டம் நடத்துவதற்கு அனைத்து மாநிலத்துடைய நிர்வாகிகள் ஆலோசனை செய்து கொண்டிருக்கிறோம். ஆகவே அது விரைவில் தமிழ்நாடு வணிக சங்க பேரமைப்பினுடைய அனைத்து முயற்சிகளும் வெற்றி பெறக்கூடிய வகையில் அகில இந்திய அளவில் கடையடைப்பு நடைபெறும். தேவைப்படுமையானால் 3 நாள் கடையடைப்பு நடத்துவதற்கு வியாபாரிகள் தயாராகி கொண்டிருக்கிறார்கள் என்பதை பதிவு செய்து கொண்டு ஆட்சியாளர்கள் அலட்சியப்படுத்த வேண்டாம். ஆன்லைன் வர்த்தகம், கார்ப்பரேட் கம்பெனிகள் எங்களை ஒட்டுமொத்தமாக சுரண்டி கொண்டிருக்கிறார். இந்த வேளையில் நீங்கள் போடுகின்ற வரி எங்களால் ஜீரணிக்க முடியவில்லை, ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. ஆகவே கட்டாயமா மத்திய அரசு GST வரி விதிப்பில் வாடகை கட்டிடத்திற்கு 18% வரி விதிப்பை உடனடியாக திரும்ப பெற வேண்டும். மாநில அரசு பல்வேறு கோரிக்கைகளை வைத்திருக்கிறோம். இன்று கூட தலைமைச் செயலகத்தில் நீங்கள் வாருங்கள் பேசுவோம் என்று எங்களை அழைத்திருக்கிறார்கள். அதை சென்று முதலமைச்சர் கவனத்துக்கு சென்று அந்த பிரச்சனையை முழுமையாக தீர்க்க வேண்டும் என்பதை நாங்கள் வலியுறுத்த இருக்கிறோம் என்பதை பதிவு செய்து கொள்கிறோம்.
ஹாய் மக்களே, இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.